12ஆம் வகுப்பு இயல் 1 புணர்ச்சி விதி பார்க்கலாம். செம்பருதி. செம்பருதி அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம்? இப்போ செம்மை கூட்டல் பருதி அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். இப்போ செம்மை கூட்டல் பருதியில் பாருங்கள், இப்போ செம் அப்படிங்கிறது கரெக்டாக இதே மாதிரி ஒரே மாதிரி இருக்கிற சொல்லை வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அதே மாதிரி பருதி அப்படிங்கிறதும் ஒரே மாதிரி சொல் வந்து இங்கே இருக்குங்களா? அப்போது இதில் என்ன வந்து இப்போ எக்ஸ்ட்ரா வந்திருக்கு? மை. அப்போது இதை நம்ம வந்து எடுக்கணும். அப்போ இதுக்கு என்ன அப்படின்னா ஈறு போதல் அப்படிங்கிறத பயன்படுத்தணும். ஈறு போதல் அதாவது என்ன அப்படின்னா நிலைமொழியோட ஈற்றெழுத்து, இறுதி எழுத்து, இறுதி எழுத்து வந்து போகுது, அதான் போதல், ஈறு போதல் அப்படிங்கிற விதிப்படி என்னாச்சு? செம்பருதி அப்படின்னு சொல்லி போட்டு புணர்ந்தது. அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் டிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. 12ஆம் வகுப்பு இயல் 1 புணர்ச்சி விதி. இப்போ செந்தமிழே. செந்தமிழே எப்படி பிரிக்கலாம்? இப்போ செம்மை கூட்டல் தமிழே அப்படின்னு பிரிக்கலாங்களா? இப்போது செம்மை கூட்டல் தமிழே அப்படிங்கிறத பாருங்கள், ஒரே மாதிரி என்ன இருக்குன்னு பாருங்கள். சே அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்குது, அதே மாதிரி சே அப்படிங்கிற ஒரே மாதிரி இருக்குது. இங்கே தமிழே அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்குது, இங்கே தமிழே அப்படிங்கிற ஒரே மாதிரி இருக்குது. இப்போ இதில் நமக்கு இம் மை அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இந்த இடத்துல சேஞ்ச் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்? முதல்ல ஈறு போதல், ஈறு போதல் அப்படிங்கிற விதிப்படி மை விகுதி, ஈறு போதல் அப்படிங்கிற விதிப்படி மை விகுதி போயிடுது. அடுத்தது என்ன ஆயிடுது? செம் கூட்டல் தமிழே, செம் கூட்டல் தமிழே அப்படின்னு ஆயிடுது. இப்போ இந்த ஒரே மாதிரி இருக்குது, இதுவும் தமிழே அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டே வாங்க. இம் அப்படிங்கிறது நமக்கு என்னவா மாறணும்? இந்தா மாறணும். அப்போ என்ன அப்படின்னா வருமொழி, இது வருமொழியுடைய தமிழே அப்படிங்கிறது. அப்போ இந்த வருமொழிக்கு முன்னாடி மெய் இருக்குது, மெய் வந்து தெரியுது, என்னவா தெரியுது? எந்தாக தெரியுது அப்படின்னு அர்த்தம். அப்போ அதுக்கு என்ன விதி போடணும்னா முன்னின்ற மெய் திரிதல், திரிதல் அப்படிங்கிற விதியை வந்து நம்ம போடுறோம். அப்போ முன்னின்ற மெய் என்னவா தெரியுது? இந்தா தெரியுது. அப்போ செந்தமிழே அப்படி என்றானது. 12ஆம் வகுப்பு இயல் 1. இப்போ உன்னை அல்லால். உன்னை அல்லால் எப்படி பிரிக்கலாம்? உன்னை கூட்டல் அல்லால் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாங்களா? இப்போ உன்னை அப்படிங்கிறது ஒரே மாதிரி இங்கே இருக்குது. அதே மாதிரி அல்லாலில் ஆ வந்துங்கில்ல இல் லா இல் அப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரே மாதிரி இருக்குது. இப்போ இது கூட என்ன எழுத்து சேர்ந்தா யாவா வரும்? ஈ. ஈ அப்படிங்கிறது சேர்ந்தாதான் யாவா வரும். அப்போ ஈ வந்து ஏன் சேருது அப்படின்னா இங்கே நிலைமொழியோட ஈற்றெழுத்து பார்த்தீங்க அப்படின்னா நை. இப்போ ஐ, ஐ சவுண்டு ஈ சவுண்டு, இ. இந்த மூணு சவுண்டு வந்து வரும்போது வருமொழியில் வந்து உயிரெழுத்து வந்திருந்தா அதுக்கு என்ன விதி போடணும் அப்படின்னா இ இ ஐ வழி எவ்வும். அப்படின்னா என்ன அப்படின்னா எகரமை அப்படிங்கிறது இடையில தோன்றும்னு அர்த்தம். அப்போ என்ன அப்படின்னா உன்னை கூட்டல் ஈ கூட்டல் அல்லால் அப்படின்னு வரும். இப்போ இயல்பாக பாருங்க, உன்னை அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்குது, இல்லால் அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்குது. இப்போ இது ரெண்டு சேர்ந்தா அப்படின்னா நமக்கு என்ன கிடச்சிரும்? யா அப்படிங்கிறது வந்துடும். அப்போ இந்த ரெண்டு சேர்றதுக்கு என்ன விதி போடணும் அப்படின்னா, சேருவதற்கு என்ன விதி போடணும்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதியை வந்து நம்ம போடணும். ஏன் அப்படின்னா மெய் வந்து உடல், இது வந்து ஆ வந்து உயிர், உடல் மேலே தான் வந்து உயிர் வந்து என்றைக்குமே ஒன்றும். அப்படி ஒன்றுவது வந்து இயல்பான விஷயம். அவ்வளோதான்.